அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான டெம்டிங்கான மாங்காய் தொக்கு செய்யலாங்க. மாங்காய் தொக்கு செய்ய மாங்காய் உங்களுக்கு தேவையான அளவு தோல் நீக்கி சீவி எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு வெந்தயம் எண்ணெய் விடாமல் இப்போ வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் விட தேவையில்லைங்க. ஒரு ஸ்பூன் கடுகு ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ட்ரையாக வறுத்துக்கலாம். வறுத்த கடுகு வெந்தயமும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிக்கலாம். அடுத்து நம்ம தோல் நீக்கி சீவி வச்சுருக்கிற மாங்காய் துண்டங்களை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் விடாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மாங்காய் விழுது மெதுவாக சேர்த்துக்கோங்க. மெதுவாக நல்லா கலந்துக்கோங்க. மாங்காய் தொக்குக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டால் மாங்காய் உரு மாங்காய் தொக்கு கெடாமல் இருக்குங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் பொடி நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா கலக்கணும். வதக்கிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல். அடி பிடிச்சிருங்க. இது போல் தொக்கெல்லாம் செய்யும்போது அடி கனமான வாணலி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் தக்காளி தொக்கு, வெங்காய தொக்கு, கொத்தமல்லி தொக்கு, புதினா தொக்கெல்லாம் செய்திருக்கோம். நாம் சேர்த்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள், சூப்பராக. இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜு. இது போல் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கடாயில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நாம் வதக்கணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சு. இது போல் கடாய் விட்டு நல்லா பிரிஞ்சு வரணுங்க. கடாயில் ஒட்டாமல் இப்படி வரணும். இப்போது நம்ம கடுகு வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பவுடரை சேர்த்துடலாம். இந்த பவுடர் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேருங்க. சேர்ந்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. கடுகு வெந்தய பவுடர் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. இந்த தொக்கு இது போல் எண்ணெய் நிறைய விட்டு கடாய் விட்டு பிரிஞ்சு எண்ணெய் வர வரைக்கும் நம்ம கிளறி செய்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் கரெக்டாக இருக்குது உப்பு காரமெல்லாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a diamond.